அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வியாழக்கிழமை அப்படின்றதுனால திருக்குறளோடு பதிவு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்துல பிரயாக்ராஜ்ல நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். என்னம்மா திருக்குறள் கதைன்ட்டு மகா கும்பமேளாவெல்லாம் இருக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, அதையுமே இந்த பதிவுல பாத்துருவோமே. என்ன அப்படின்னா, மகா கும்பமேளால பிரயாக்ராஜ்ல நடந்த உத்தரப்பிரதேசத்துல மகா கும்பமேளா நடந்தது. அந்த மகா கும்பமேளால அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட்டையே மார்க்கெட்டிங் ஈவெண்ட்டா மூணு பிராண்ட் மாத்துனாங்க. அது என்னன்னு தெரியுமா? ஒன்னு கோல்கேட், இன்னொன்னு அமேசான், இன்னொன்னு ஹமாம். இந்த மாதிரி இவங்க மூணு பேரும் எப்படிதான் மாத்துனாங்க அப்படின்னு ஒரு ஐயம் உங்க முன்னாடி இருக்கும்ல. என்ன அப்படின்னா, கோல்கேட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லாருமே வித்தியாச வித்தியாசமா பண்ணும்போது கோல்கேட் மட்டும் மக்கள் எல்லாம் பிரயாக்ராஜ்ல வந்து நிறைய பேர் குடும்பம் குடும்பமா வந்திருப்பாங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்துல மக்கள் நிறைய பேரை தொலைச்சிருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிற அந்த மக்களுக்காண்டியே ஒரே டிஷர்ட்குள்ள, அதாவது நிறைய ஒரே டிஷர்ட்ல நாலு பேர் போடுற மாதிரி, அஞ்சு பேர் போடுற மாதிரி, ஆறு பேர் போடுற மாதிரின்னு ஒரு குடும்பமே ஒரு டிஷர்ட்டை போடுறாப்புல வடிவமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி டிஷர்ட்டை போட்டதுனால நிறைய பேர் அதை வாங்கியிருக்காங்க. இதனால கோல்கேட்டுக்கு வியாபாரம் அதிகமாயிருக்கு. அந்த டிஷர்ட்லயே நீங்க கோல்கேட் வாங்குங்க, கண்டிப்பா இதே மாதிரி உதவிகளை நாங்க என்னைக்குமே செய்வோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த கோல்கேட்டை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி இல்லாம அமேசான் அமேசான் வந்து எல்லா மக்களுமே வந்து பிரயாக்ராஜ்ல ஒரு இடத்துல கூடுறாங்க. அவங்களுக்கு படுக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க பழைய கார்ட்போர்டு அட்டைகள் எல்லாம் எடுத்து அதுல பெட்டு போட்டு அதை எடுத்து மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதனால இதுவுமே நல்ல வியாபாரம் போயிருக்கு. அமேசான்ல வாங்குங்க, இன்னும் நல்ல நல்ல பொருட்கள் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ற பொருட்கள்லாம் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அந்த இதுல அமேசான் கம்பெனி விளம்பரப்படுத்தியிருக்காங்க. அதனால நிறைய பேர் அமேசான் ஆப்ல பொருட்களை வாங்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதனால பிரயாக்ராஜுக்கோட மகா கும்பமேளா நடந்ததுக்கு அப்புறமா நிறைய நேரத்துல வந்து அமேசானுக்கு வந்து நிறைய வியாபாரம் கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியே ஹமாம் ஹமாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த சப்பாத்தி ரொட்டி எல்லாம் அவங்க கொடுப்பாங்கல்ல, அந்த சப்பாத்தி ரொட்டில எல்லாம் வேற ஹீட் ஸ்டாம்ப் வச்சிருக்காங்க. அதாவது ஹமாம் சோப்பு வாங்குங்க அப்படின்னு சொல்லி. எப்பவுமே சாப்பிடறதுக்கு முன்னாடி கை கழுவுவோம்ல, அந்த கை கழுவுறப்ப ஒரு சின்ன பாக்ஸ்ல ஹேண்ட் வாஷ் எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியே உங்களை சுத்தமா வச்சுக்க ஹமாம் வாங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த ரொட்டியில வேற இருக்க ஹமாம் சோப்பையும் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இது அத்தனையிலையும் அவங்க பண்ண விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். என்னம்மா மார்க்கெட்டிங்லாம் சொல்லிட்டு இருக்கேன், இந்த திருக்குறளை சொல்லலையே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த மூணு கம்பெனியும் நினைவுல ஒரு குறளை வச்சிருப்பாங்க. என்ன தெரியுமா? தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின்னல்லது அப்படின்னு சொல்லி. இந்த பொருளை நம்ம எப்படி எல்லாரும் புரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, ஒரு விஷயத்த தொடங்குறதுக்கு முன்னாடி அதை நல்லா யோசிச்சு செய்யலைன்னா அந்த விஷயம் சுத்தமா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நெகட்டிவா தான் யோசிச்சிருப்போம். ஆனா இந்த கம்பெனி மூணு என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா, ஒரு விஷயத்த தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம அதை யோசிச்சு செஞ்சோம்னா அதை விட நன்மை வேற உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க. அவங்க திங்க் பாசிட்டிவா இருந்ததுனால இந்த நன்மைகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சது. இது மாதிரி நீங்களும் என்னைக்குமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க. அதை விட பெரிய நன்மை இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சவாய்ப்பட்டி நான் எட்டாம் வகுப்பு பயின்றது. உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.